செடி தாங்களா?
ஆமாம், இது 1.5 வருஷம் தாங்க.
காய் அதுக்குள்ளே வந்துருச்சு இதில்.
வந்து நிறைய பெருச்சாச்சுங்க.
அப்படிங்களா?
இந்த ஷேப் பாருங்க, ஆப்பிள் மாதிரியே இருக்கும்.
ஆமாம் ஆமாம், ஆப்பிள் மாதிரி தான் இருக்குது.
இது சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ஸ்வீட் ஸ்டார் ஃப்ரூட்டுங்க.
அப்படிங்களா? ஆ ஆ
ஒரு காய்ச்சி பூ வந்துடுதுங்களா, காய்ச்சி இருக்கு பாருங்க.
ஆ அது இருக்குங்க இருக்குங்க.
இந்தாங்க, நல்லா சூப்பராக இருக்குங்க.
Thank you.
அதாவது ஸ்வீட்டாக இருக்கும். இது க்ரோத் உங்களுக்கு சின்ன செடி மொத்தமே தான். இந்த செடி வைக்கும்போது இவ்வளோ பெருசாங்க இருந்தது.
ஆனால் 1.5 வருஷம் நல்ல எனக்கு தெரிஞ்சு நல்ல க்ரோத் தான் அது.
ஆமாம், நல்லா பாருங்க. அதனால் துளிர் எப்படி அடிக்குது பாருங்க.
ஆ ஆ
இதுதான் வந்து முள் சீத்தாங்க.
ம் சரி.
முள் சீத்தால இதை பாருங்க, பூ பெறுதுங்களா?
ஓ வந்து ஆரம்பிச்சிருங்களா? ஆ ஆ ம் ம்
இப்போ தான் வந்திருக்கு. இந்த ஒரு வருஷம் தான் இதோ பூ வந்திருக்கு. இதோ வருங்க, இதோ வருங்க, பூ வந்துன்னா இதுனா வந்து கேன்சரே குணப்படுத்தும்னு சொல்கிறாங்களே, அதுதான் வச்சிருக்கு.
ம் ம்
இது வந்துங்க நேந்திரம் பழம். நம்ம கேரளா சிப்ஸு போடுறாங்க பாருங்க.
ஆமாம் ஆமாம், அது பெரிய நீட்டு பழம் அது. ஆ ஆ ஆ ஆ
ஐயப்பன் கோயிலுக்கு போனால் இது பண்ணு. அது இங்கேனா விளையாது, கேரளாவில் தான் விளையும், கேரளாவில் தான் விளையும்ன்ட்டு அங்கே போய் வாங்கிட்டு வருவாங்க.
<laughs> ஆ
நாவல் செடி இருக்குது, சாத்துக்கொடி இருக்குது, நாக்பூர் ஆரஞ்சு இருக்குது, இது ஸ்டார் ஃப்ரூட் இருக்குது.
ஆ ஆ
அப்புறம் நம்ம சீத்தா பழத்தில் வந்து ராம் சீத்தா இருக்குது, முள் சீத்தா இருக்குது. அந்த மாதிரி அதில் ஒரு வாட்டர் ஆப்பிள் வந்து ஒயிட் வாட்டர் ஆப்பிள் இருக்குது, ரெட் வாட்டர் ஆப்பிள் இருக்குது, நாவல்லே ஒயிட் நாவல் இருக்குது.
ஆ ஆ ஆ வணக்கங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
உங்கள் பேர் ஊர் சொல்லுங்கள் சார்.
அதான் நான் கடலூர் மாவட்டங்க, பண்ருட்டி நம்ம கே மோகன். அதுமாதிரி நகரமன்ற ஏடிஎம்கேல நகர துணை செயலாளராக இருக்கேன். இப்போ ரன்னிங் வந்து கவுன்சிலர், ஏடிஎம்கே கவுன்சிலராக 22வது வார்டில் கவுன்சிலராக இருக்கேன். அப்புறம் தக்காளி ஹோல்சேல் பண்ணிகிட்ருக்கோம். தக்காளி ஆந்திரா கர்நாடகாவிலேருந்துனா டெய்லி 50 டன்னு 60 டன்னு வந்துட்டு இந்த சுற்றுப்பட்டு கிராமத்துகளுக்கு எல்லாருக்கும் சப்ளை, பாண்டிச்சேரி, கடலூர், வடலூர், குறிஞ்சிப்பாடி, குள்ளஞ்சாவடி இது எல்லா இடத்துக்கும் சப்ளை ஹோல்சேல் பண்ணிகிட்ருக்கோம்.
சரி சரிங்க. கொடுத்துட்டு
லோக்கல்லையும் பண்ணிகிட்ருக்கோங்க.
பண்ணிட்டுருக்கீங்க. சரிங்க. போன வீடியோவில் வந்து உங்களோட மரங்கள் சாகுபடி பற்றி எங்களுக்கு நிறைய தகவல்கள் சொன்னீங்க. உண்மையாக அந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் வந்து கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும். நீங்கள் பழங்களுக்கும் வந்து தனியாக இடம் ஒதுக்கிக்கிங்க அப்படின்னு போன வீடியோவில் சொன்னீங்க.
அதான்
நீங்கள் என்னென்ன பழங்கள் பண்ணியிருக்கீங்க, அதுக்காக எவ்வளோ சென்ட் ஒதுக்கியிருக்கீங்க? 50 சென்ட்டா?
ஆமாங்க.
அதை பார்க்கலாங்களா?
அதான்
என்னென்ன பழங்கள் பண்ணியிருக்கீங்க நீங்கள்? அதில் எத்தனை வகையான பழங்கள் பண்ணியிருக்கீங்க?
எல்லா பழமும் இருக்குங்க. இதில் வந்து எல்லாமே இப்போ லோக்கலில் பொறுத்த வரைக்கும் லோக்கல் பழமான்றது வேறு விஷயங்க.
ஆ
இது ஹைப்ரிட். இப்போ ஆந்திராவில் வந்து இந்த பெரிய பெரிய நாவல் பழம் இருக்குது பாருங்கள், கருப்பு ஆந்திராவில், அது வந்து இங்கெல்லாம் விளையாது அப்படின்னு அந்த செடி வச்சுருக்கோங்க.
ஆமாம், ஆந்திரா நாவல். ஆ ஆ ஆ
நாவல் செடி இருக்குது, சாத்துக்கொடி இருக்குது, நாக்பூர் ஆரஞ்சு இருக்குது, இது ஸ்டார் ஃப்ரூட் இருக்குது.
ஆ ஆ
அப்புறம் நம்ம சீத்தா பழத்தில் வந்து ராம் சீத்தா இருக்குது, முள் சீத்தா இருக்குது. அந்த மாதிரி அதில் ஒரு வாட்டர் ஆப்பிள் வந்து ஒயிட் வாட்டர் ஆப்பிள் இருக்குது, ரெட் வாட்டர் ஆப்பிள் இருக்குது, நாவல்லே ஒயிட் நாவல் இருக்குது.
ஆ ஆ
10 வெரைட்டியான மா செடி இருக்குங்க.
அப்படிங்களா?
மல்கோவா இருக்குது, பங்கனப்பள்ளி இருக்குது, அது ஒட்டு பெங்களூரா ஒட்டு மாங்காய் இருக்குங்க.
ஆ, ஆ.
அதுமாரி நிறையா வெரைட்டியாக டிஃப்ரெண்ட் வெரைட்டி, அந்த தாய்லாண்டு வெரைட்டின்னு ஒன்று மியாசக்கின்னு சொல்கிறாங்க.
மேசைக்கு ரூ. 1,00,000 போகும் நாங்க மாம்பழம்.
1 லட்ச ரூபா 1 லட்ச ரூபா போதா இல்லவோ அது வேறு விஷயம்.
<laughs> சரி.
இங்கே அது விளையணும்ன்றதுக்காக அந்த செடி வந்து நல்லா குரோத் வந்திருக்குங்க.
ஓகே. அதுக்காக.
அது உங்ககிட்ட காட்டுறேன் நான்.
அப்படிங்களா?
அந்த பூனா வந்திருக்குங்க, நல்லா அருமையாக இருக்குது. அதேமாதிரி தென்னை மரம் இருக்குது, ஆப்பிள் இருக்குது. நம்ம காஷ்மீர் ஆப்பிள் செடியை வச்சுருக்கேன் டெமோக்கு.
ஆ. அப்படியா?
ஆனால் நல்லா க்ரோத் நல்லா வந்திருக்கு.
ஆ. ஆ.
அது வந்து இன்னும் விளையும் போது கண்டிப்பாக நீங்கள் வந்து பாருங்கள். பாக்கு மரம் நிழலில் தான் இருக்கணும்னு பாக்கு மரம் வச்சுருக்கிறேன். வாட்டர் ஆப்பிள் வச்சுருக்கேன். இந்த மாதிரி நான் எல்லா வெரைட்டியாக பழமும் சப்போட்டாவில் வந்து கிரிக்கெட் சப்போட்டா வச்சுருக்கேன், பனானா சப்போட்டா வச்சுருக்கேன், ரெட் சப்போட்டா வச்சுருக்கிறேன், நம்ம நார்மல் சப்போட்டா இருக்குது.
ஆ, ஆ.
அப்புறம் கொய்யாவில் வந்து L60, Thailand pink, அந்த மாதிரி கொய்யா ஒரு 5 வெரைட்டி வச்சுருக்கேன். இது எல்லாமே இப்போ கொய்யானா இப்போ பழுக்க ஆரம்பிச்சிச்சுங்க. டெய்லியும் குருவி இதுக்குன்னு வருவாங்க, ஒரு கேங் இருக்காங்க, கிளி குருவி.
அப்படிங்களா?
எங்கிட்ட நாங்கள் ஏதாவது 1-2 சாப்பிடுவோம், மீதி குருவி ஏதோ பசியாக இருக்கு இல்லைங்க சாப்பிட்டு போட்டுவிட்டு.
இதெல்லாம் அவங்கள விட்டுறீங்க. சரி.
அதுமாரி இலந்தம்பழம் வந்து வச்சிருக்கோம், பெரிய இலந்தம்பழம். நாக்பூரில் தான் விளையுன்னுவாங்க, இங்கேயும் விளைய வச்சு காட்டி இங்கே வரவங்களுக்கு எல்லாருக்கும் உங்களுக்கு கூட காட்டுறேன். இப்போ உங்களுக்கு பறிச்சு கொடுக்குற சாப்பிடுங்க நல்லா.
சரிங்க சார். இப்போ உங்க லேண்ட்ல என்னென்ன இருக்கு போய் பார்க்கலாங்களா?
பார்க்கலாம் வாங்க.
சரி வாங்க.
சரி, இது வந்துங்க நாவலுங்க, ஆந்திராவிலேருந்து வந்ததுங்க.
நாவல் பழம், இந்த பெரிய நாவல் பழம். ஆ, ஆ.
பிளாக் கலர் பெருசாக இருக்கும் பாருங்க, கிலோ 300 ரூபா சொல்லுவாங்க.
ஆ, ஆ. ஆ, ஆ.
அந்த செடி நாவலுங்க. இது நல்லா குரோத் எப்படி இருக்கு, சின்னதாக தான். இதனால 2 அடி செடியில் தாங்க வாங்கி வச்சோம்.
ஆ.
இன்னும் இது அடுத்த வருஷம்னா இது காய்ப்புக்கு வந்துடும்.
இது நட்டு 1.5 வருஷம் ஆச்சு.
இது நேற்று 1.5 வருஷம் ஆகுதுங்க.
1.5 வருஷத்துல எவ்வளோ நல்ல வளர்ச்சி தான்.
நல்லா இப்போ குரோத் வந்துடுதுங்க.
ஆ, சரி.
அடுத்தது
நிலத்த ஒண்ணு கூட வீண் பண்ணாம எல்லாத்தையும் வந்து பயன்படுத்திருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. இது வந்து நம்ம மோசாம்பி சாத்துக்குடி.
ஆ, ஆ.
இது சாத்துக்குடி காய்ச்சி இருந்ததுங்க ஒரு.
சாத்துக்குடி நம்ம ஊர் சாத்துக்குடி தாங்களா இல்ல?
ஆமாம், நம்ம நான் அதை இது நாக்பூர் சாத்துக்குடி சொல்கிறாங்க. நம்ம செடி வச்சுருக்கோம்.
ம்.
ஆனால் சாத்துக்குடி நல்லா இங்கே இந்த கிளைமேட்டுக்கே நல்லா பெருவிட்டாக வருதுங்க.
வந்துச்சா அதுக்கு? காய் வந்துச்சுங்களா?
காய்ப்பு வந்தது. அதை எடுத்து இப்போ திருப்பி இப்போ மருந்து அடிச்சிருக்கு, இப்போ திருப்பி வரும். இந்த சீசனுக்கு காய் பிடிக்கும்.
மருந்து நான் இயற்கை மருந்து குடுக்குறீங்க.
இயற்கை தான், பஞ்சகாவியம் தான். பஞ்சகாவியம் மீன் அமிலத்தை தவிர வேறு எதுவும் இயற்கை கிடையாதுங்க.
வேற எதுவும் கிடையாது. <laughs>
பூச்சிக்கு அந்த வேப்பலை, வேப்பம் புண்ணாக்கு, வேப்ப எண்ணெய் இதை போட்டுக்க வேண்டியது தான் இதுங்க.
சரி. இது பழம் எப்படி நல்லா டேஸ்ட்டா இருந்ததுங்களா? இல்ல புளிப்பா இருந்ததுங்களா?
பழம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது நல்லா நல்லா டேஸ்ட்டு.
ஆ, ஆ.
நம்ம இங்கே நார்மலாக அவங்க சாத்துக்குடி விளைய வைக்கிறத விட டேஸ்ட்டாக இருந்தது, சதப்பத்தாக இருக்கும்.
அப்படிங்களா? ஆ, ஆ, ஆ.
ஆமாங்க. அது மாதிரி இது வந்து இது இது சீத்தாலே முள் சீத்தான்னு சொல்லுவாங்க பாருங்க. அது நல்லா பூ வச்சிருக்கு அந்த இடத்துல, அந்த மரத்துலலாம் பூ வச்சிருக்குங்க.
ஆ, ஆ, ஆ. அப்படிங்களா?
நல்லா ஒரு ஒரு சீத்தா வந்து ஒரு 3/4 கிலோ இருக்கும்.
அது கேன்சருக்கு ஏதோ சாப்பிடுவாங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன்.
அது அது அதுதான் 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 அது மாதிரி அது வச்சுருக்குங்க.
உண்மையா? அதானுங்களா? சரி, சரிங்க. ஆ.
அடுத்தது இது ராம் சீத்தாங்க.
ஆ, ஆ.
இது ராம் சீதா, இதுவும் முள் சீத்தாங்க.
சரி.
இது இந்த கேன்சருக்கு சாப்பிடுவாங்க சொன்னீங்களே.
ம், ம். ஆ.
இது வந்து ஸ்வீட் ஸ்டார் ஃப்ரூட்டுங்க.
அப்படி ஆ ஆ
ஒரு காய்ச்சி பூ வந்துடுதுங்களா, காய்ச்சி இருக்கு பாருங்க.
ஆ அது இருக்குங்க சார்.
இந்தாங்க, நல்லா சூப்பராக இருக்குங்க.
Thank you.
அதாவது ஸ்வீட்டாக இருக்கும் இது.
ம் ம்
ஸ்வீட் ஸ்டார் ஃப்ரூட் வந்து புளிப்பு இருக்கும், அது நல்லா இருக்காதுங்க. இது நம்ம இயற்கையாக இருக்கிறதுனால அது இயற்கையாக உங்களுக்கு வந்து இருக்கும்.
ம் ம் ம்
உங்களுக்கு எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாதுங்க.
ம். அதுவும் உண்மைதாங்க சார். ம்.
ஆமாம் ஆமாங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், புளிக்காது.
சொன்ன மாதிரி புளிக்கல புளிக்கல. இது காய் தான் இது.
ஆமாம், இது காய் இன்னும் ஒரு 20 நாள் கழிச்சுன்னா நல்லா ஒரு ஒரு பெரிய சைஸ் வரும்.
அப்படி இதே கலர் தான் இருக்குமா இல்லை மஞ்சள்?
அது கொஞ்சம் கலர் மாறும், எல்லோ கலர் வரும்.
அப்படிங்க அப்படிங்களா? ஆ ஆ
ஆமாம் ஆமாங்க. இது வந்து லெமன், அந்த பாலாஜி லெமன் சொல்லிட்டு இது நான் வச்சுருக்குங்க.
ஆ ம்
அது இன்னும் காய்ப்பு வரல. இது எல்லாமே அந்த அந்த டைமில் தான் வச்சுதுங்க.
ம் ம் ம்.
பாலாஜி லெமன் சொல்லிட்டு நல்லா பெருசு பெருசாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க.
அப்படிங்களா? ஏன் முள்ளா இருக்குது.
ஆமாம்
இப்போ தான் இந்த மாதிரி ஒரு எலுமிச்சை மரத்தை இப்போ தான் நான் பார்க்குறேன். முள் வருமோ இந்த ரகத்தில்?
ஆமாம், முள்ளு தான் இருக்குங்க. இது முள்ளு தான் இருக்கும் எலுமிச்சத்தில்.
ம் ம். காய் நல்லா பெருசாக வரும்.
நாய்க்கே பெருசாக இருக்குங்க. இதுதாங்க. இது வந்து பெங்களூரா மாங்கான்னு சொல்லிட்டு நல்லா ஆந்திராவிலேருந்து வெரைட்டிங்க.
ம் ம். சரி.
இது கலர் என்னென்னா மேலே அப்படியே ரெட் கலராக இருக்கும். ஒரு ஒரு மாங்காவும் நல்லா பெரிய சைஸாக இருக்கும்.
ஆ ஆ.
அரைக்க காய்ப்பு இப்போ தான் ஒரு வருஷம் தானே ஆகுதுங்க.
காய்ப்பு வந்ததா உங்களுக்கு?
இப்போ தான் பூ வச்சிருக்கு பாருங்க.
ஆ, இப்போ இன்னும் வரல.
இந்த அந்த செடியெல்லாம் பூ வச்சிருக்கு.
ஆ ஆ. ம்.
உங்களுக்கு அடுத்த அடுத்த சீசனுக்கு எல்லாமே வந்துடும்.
வந்துடும்.
க்ரோத் உங்களுக்கு சின்ன செடி மொத்தமே இந்த செடி வைக்கும்போது இவ்வளோ பெருசாக இருந்தது.
<laughs> ஆனால் 1.5 வருஷம் நல்ல எனக்கு தெரிஞ்சு நல்ல க்ரோத் வாங்க.
ஆமாம், நல்லா பாருங்க. அதனால் துளிர் எப்படி அடிக்குது பாருங்க.
ஆ ஆ.
இதுக்கு எல்லாமே காரணம் என்னன்னா இயற்கையாக முறையில் கொடுக்கும்போது தான் உங்களுக்கு அந்த துளிர் அடித்து நல்லா வருங்க. இதெல்லாம் காய்ப்பு வந்ததுன்னா நல்லாவே இருக்கும்.
ம் ம்.
இந்த பாருங்க, இப்போ தான் பூ வந்திருக்கு பாருங்க.
பூ நல்லா வந்திருக்குங்க சார். ஆ ஆ ஆ.
அதாவது பிஞ்சுனா சின்ன சின்னதாக இருக்குது பாருங்க.
ம் ம் ம்
உங்களுக்கு அந்த அளவுக்கு க்ரோத் இருக்கும்போது உங்களுக்கு வந்துடும்.
ம்.
பூ வந்து உங்களுக்கு பிஞ்சு வச்சுதுன்னா நல்லா இது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது
சரி, இப்போ எத்தனை வருஷத்துல இது காய்க்கும் அப்படின்னு சொன்னாங்க?
அவங்க 2 வருஷம் சொல்லியிருக்காங்க, 2.5-3 வருஷம் சொன்னாங்க. நம்ம 1.5 வருஷம் தான் இப்போ ஆகுது வச்சு, அதுக்குள்ளேயே பூ வந்துடுது.
ஆ ஆ.
அவங்க சொன்னது 3 வருஷம்.
3 வருஷம் சொன்னாங்க.
இன்னும் 1.5 வருஷத்தில் பெரிய மரமாக ஆகிடுங்க.
கண்டிப்பாக வந்துடும், ஆகிடும். கவாத்தில் அதுக்கு பண்ணுறீங்களா அந்த மரத்துங்கெல்லாம் நீங்கள்?
கவாத் பண்ணியிருக்குங்க. இது இதை கவாத்
இதெல்லாம் எப்படி தெரியும் உங்களுக்கு? கவாத்தில் எப்படி தெரியும் உங்களுக்கு?
கவாத் வந்தால் நம்ம ஃப்ரெண்டு சொல்கிறாங்கல்ல, எப்படி எப்படி கவாத்து பண்ணிவிட்டு அதில் ப்ளூ காப்பர் வைக்கும்.
ஆ. ம் ம்.
ப்ளூ காப்பர் வச்சுட்டோடனே சைடு ஒரு ஒரு துளிர் வருதுன்னா ஒரு துளிரில் கட் பண்ண உடனே, ஆமாம், அந்த இதை உங்களுக்கு இந்த ஸ்டெப் இருக்குன்னா இதில் கவாத் பண்ணத்தாங்க.
அந்த இடத்துல தடவி விடுவீங்க.
இதை இருக்குங்களா, இதை வந்து இதை கட் பண்ண உடனே இது 3 துளிர் அடிக்குது பாருங்க.
ஆ ஆ ஆ ஆ. ஆமாம், ஆ வந்திருக்குங்க வந்திருக்குங்க சார்.
ஆமாம், 1 2 3 4.
ஆ
இப்போ அடுத்தது என்ன பண்ணால் நீங்கள் இன்னும் அடுத்த ஸ்டெப் இன்னும் கொஞ்சம் இது வந்து ரஃப் ஆகிட்ட உடனே இந்த இடத்த கட் பண்ணுங்க.
ஆ ஆ ஆ ஆ.
இங்கே கட் பண்ணால் வராது.
ம் ம்
இந்த இடத்துல கட் பண்ணும்போது உங்களுக்கு இதுலேருந்து துளிர் வரும்.
ம் ம் ம்.
இதுலேருந்து 4 துளிர் வரும்.
4 துளிர் வரும்.
அப்போ உங்களுக்கு மரம் குடை மாரி வந்துடும்.
வந்துடும் உங்களுக்கு.
உங்களுக்கு காய்ப்பும் நிறையா கிடைக்கும். இப்போ ஒரு ஸ்டெப்பில் வந்து ஒரு ஒரு பூ ஒரு காய் தான் காய்க்கும் வச்சிங்களா. அது 4 துளிர் அடிக்கும்போது 4 காய் காய்க்கும்.
4 காய் வரும். கவாத்து அப்ப ரொம்ப முக்கியம்.
ஆமாம், கவாத்து முக்கியங்க.
ம்.
கவாத்து பண்ணால் நமக்கு பெரிய மரமாக பெருசாக ஏற தேவையில்ல, மரத்து மேலே ரொம்ப கஷ்டப்பட தேவையில்ல.
ஆ, ஆ. ம், ம்.
இந்த பாருங்க, இதெல்லாம்
ம். நல்ல பூ தாங்க சார் இதுல.
இதை பாருங்க, அப்படியே கவாத் பண்ண உங்களுக்கு எவ்வளோ மண்ணிலே இருக்குது பாருங்க.
ஆ. ஆ, ஆ. <laughs> ம்.
இதெல்லாம் அப்படியே கீழே எவ்வளோ எவ்வளோ தூரம் இருக்குது பாருங்க.
பூ வந்திருக்கு.
இதெல்லாம் எல்லாம் பூ.
ஆமாங்க. ம்.
இதெல்லாம் இன்னும் ஒரு 20 நாளில் உங்களுக்கு வந்து பூ பிஞ்சு ஆகிடும்.
ம், ம், ம்.
பிஞ்சு ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு நல்லா க்ரோத் கிடைக்கும், டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுதான் வந்து முள் சீத்தாங்க.
ம். சரி.
முள் சீத்தால இதை பாருங்க பூ பெறுதுங்களா?
ஓ! வந்து ஆரம்பிச்சிருக்குங்களா? ஆ, ஆ.
இப்போ தான் வந்திருக்கு. இந்த ஒரு வருஷம் தான் இதோ பூ வந்திருக்கு.
ம், ம்.
இதோ வருங்க, இதோ வருங்க பூ வந்துன்னா இதுனா வந்து கேன்சரே குணப்படுத்தும்னு சொல்கிறாங்களே, அதுதான் வச்சிருக்கு.
ம், ம். ம். ம், ம்.
ஏன்னா இது இங்கே யாரும் வருதா வரலையான்னு டவுட்லேயே இருப்பாங்க. அதனால் இங்கே வச்சு சக்ஸஸ் பண்ணியாச்சுங்க. இந்த கேஎம் கார்டனில் ஒரு பூ வந்திருக்கு.
ஆ, ம்.
அடுத்து இந்த பூ கொட்டாத அளவுக்கு நம்ம வந்து இயற்கை மருந்து அடிச்சிட்டோம்னா பூ நின்றோம்.
ம்.
அதுமாதிரி நல்லா இருக்குங்க இது. அப்புறம் பார்க்கலாம். இது வந்து இது நம்ம கேஎம் கார்டனில் வந்து சப்போட்டாங்க.
இது என்ன ரகங்க அது?
இது வந்து நம்ம நார்மல் கிரிக்கெட் சப்போட்டான்னு சொல்லுவாங்க.
அந்த கிரிக்கெட் பாலுன்னுவாங்களே.
கிரிக்கெட் பால் சப்போட்டான்னுவாங்க.
ஆ, ஆ.
நல்லா நல்லா உருண்டையாக பால் மாதிரி இருக்குது.
பால் மாரி இருக்கும். ஆ.
இதெல்லாம் வந்திருக்குங்க.
இதுல காய் இப்போ எடுத்துட்டு பறிச்சிருக்கீங்களா அதுல நீங்க?
இதெல்லாம் பறிச்சிருக்குங்க.
ஆ, ஆ.
டெய்லி 1 2 4 5 டெய்லியும் வரும். இதோ இதோ வந்திருக்கு பாருங்க. இதோ பாருங்க, தெரியுதுங்களா?
ஆ, அதோ வந்திருக்குங்க. இதோ வந்திருக்குங்க. இதோ அடியில இருக்குங்க. ஆ, ஆ.
இதுதான்.
ம். இன்னும் காய் பெருசாகுமா அது?
இன்னும் பெருசாகும். அது இல்லாமல் உங்களுக்கு செடி எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க.
ம். ம், ம்.
செடி எதுவும் அது இதோ வருதுங்க.
ஆ.
இந்த மாதிரி இப்போ இதில் நிறைய இப்போ பூ வச்சிருக்கு.
ம், ம்.
அதனால் நல்லா இது நல்லா இருக்குங்க. அடுத்தது இது வந்துங்க நேந்திரம் பழம். நம்ம கேரளா சிப்ஸு போடுறாங்க பாருங்க.
ஆமா, ஆமா. அது பெரிய நீட்டு பழமா அது? ஆ, ஆ.
ஐயப்பன் கோயிலுக்கு போனால் இது பண்ணு, அது இங்கேனா விளையாது, கேரளாவில் தான் விளையும், கேரளாவில் தான் விளையுன்ட்டு அங்கே போய் வாங்கிட்டு வருவாங்க.
ஆ, ஆ. <laughs>
இது வந்து நம்ம திருச்சியில் வந்து ஒரு அக்ரி இது ஒன்று போட்டாங்க.
ம், ம்.
அப்போ வந்து அங்கே போய் கன்று வாங்கிட்டு வந்தேங்க. சின்ன கன்று.
ஆ, ஆ.
அது வாங்கிட்டு வந்து எந்த அளவுக்கு பாருங்கள், அதுவே கீழ் கன்று. இப்போ எடுத்து எடுத்து 10 இடத்துல கூட நடலாம்.
டக்குனு. ஆ.
இந்த மாதிரி இயற்கையாக பழுக்கட்டுன்றதுனால இதை அப்படியே வச்சிருக்குதுங்க.
ம், ம், ம்.
இது நேந்திரம் பழன்றது நம்ம ஊருக்கு வரும்.
அப்ப நம்ம ஊருக்கும் வரும் நேந்திர பழம். இது மஞ்சள் கலர் வராதாங்க அது?
ஆமாம், மஞ்சள் கலரில் இது ஃபுல்லாக பழுக்கும்.
பூ பூவு.
பழுத்த உடனே சூப்பராக இருக்கும்.
ஆ.
இது இன்னும் கொஞ்சம், அதாவது இன்னும் கொஞ்சம் தண்ணி நிறையா விட்டுக்கினே இருக்கணும்.
ம்.
விட்டா இது இன்னும் கொஞ்சம் பெருவிட்டா வரும் வாழைக்கு.
ம். வாழைக்கு மட்டும்.
இது இந்த தேக்க மரத்துக்கு தண்ணி அதிகம் தேவையில்ல, அதனால 10-15 நாளைக்கு விடுறதுனால கொஞ்சம் சின்னதாக வருது.
ஆ, ஆ.
அதை விட நமக்கு என்னென்னா இயற்கையாக வர்றதுனா டேஸ்ட்டாக இருக்குங்க. அது மாதிரி இது
ம், ம். இதுதான் முதல் தடவை ஏற்கனவே இதில அறுவடை பண்ணியிருக்கீங்களா நீங்க?
அறுவடை பண்ணியிருக்குங்க.
பண்ணி எடுத்துருக்கீங்க நீங்க?
தோ இப்போ அறுவடை பண்ண மரம் தான் பாருங்க, வெட்டந்து அறுவடை ரெண்டு அறுவடை பண்ணியாச்சு.
ஆ, ஆ. ம், ம், ம். ஆ, இது 3வது அறுவடைங்களா இது?
இதோ இருக்கு இல்லைங்க, இதில் வெட்டியாச்சு.
ஆ, ஆ, ஆ. ம், ம்.
இது கீழ்கண்ணு. இப்போ இது வந்து மூணாவது அறுவடை.
ஆ, ஆ.
இது வந்துங்க நம்ம இலந்த மரம் இருக்கு இல்லைங்க, இதில் வந்து சின்ன சின்னதாக இருக்கும்.
இலந்த பழம் சின்ன.
இதே வந்து ஹைப்ரிட் இலந்த பழம்னுவாங்க.
ஆ ஆ.
இந்த வலையிலலாம் போட்டு தொங்க விட்டு விற்பாங்க பாருங்கள், நாக்பூர்லேருந்து விலைன்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஆ.
அதுலேயே வந்து இது ஆப்பிள் மாதிரியே டேஸ்ட் இருக்கும்.
அப்படிங்களா? ஆனால் அந்த இலந்த கிடையாது.
ஆமாம், அந்த இலந்த இருக்குது, அது வேற.
ஆ ஆ.
இது அதில் அதே குவாலிட்டிலே இது வந்து இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் வச்சுக்கலாம். அதை விட நல்ல டேஸ்ட் வரும்.
அப்படிங்களா? ஆ.
ஆமாம், அந்த இலந்தங்க. இப்போ இது வந்து நம்ம வீட்டுக்குன்னா டெய்லியுமே பறிச்சுட்டு போவாங்க. பாருங்க, எதனா ஆப்பிள் மாதிரியா இருக்கும் பாருங்க ஷேப்.
இது 1 1/2 வருஷம் செடி தானுங்களா?
ஆமாம், இது 1.5 வருஷம் தாங்க.
காய் அதுக்குள்ளே வந்துருச்சு இதில்.
வந்து நிறைய பறிச்சாச்சுங்க.
அப்படிங்களா? அது
இந்த ஷேப் பாருங்க, ஆப்பிள் மாதிரியா இருக்கும்.
ஆமாம் ஆமாம், ஆப்பிள் மாதிரி தான் இருக்குது.
இது சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
அதுமாரி நல்லா இயற்கையாக வந்ததுங்க. நான் இது அதான் எல்லாமே இப்போ காய் காய்ச்சிலேருந்து 1 மந்த்து கணக்கு வச்சுக்கலாம்.
இது பழுக்க எத்தனை நாள் சார்?
இது இன்னும் கொஞ்சம் பெருசாக வரும். பெருசுனா எல்லாமே பசங்களை எடுத்துன்னு போயிட்டாங்க.
பெருசாக ஆகும். பெருசுனா என்ன சைஸ் வருங்க இது?
நல்லா இதை விட டபுள் சைஸ் ஆகும்.
இன்னும் பெருசாக வருங்களா? அப்படி என்ன எது ஆக எத்தனை நாள் ஆகும்?
1 மந்த்து வருங்க. ஒரு மாதம் பூ பூத்துலேருந்து 1.5 மாதத்தில் உங்களுக்கு நீங்கள் சாப்பிட்றலாம்.
ஒரு மாதம் ஆகும். அப்படிங்களா?
அதுமாரி இது எல்லாமே இதை சாப்பிட்றது வந்து கிளி சாப்பிடாதுங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
அணியாம்புள்ள வரும், அணியாம்புள்ள சாப்பிடுவார். அந்த மாதிரி குருவி, சிட்டுக்குருவி இதுதான் இது சாப்பிடுவாங்க.
ம் ம்.
நல்லா அருமையாக இருக்கும். இது நிறையா விளைஞ்சிருக்கு. இது இப்போ கிட்டத்தட்ட 100 கிலோவுக்கு மேலே பேசியிருக்கு இது வரலையும்.
அப்படிங்களா? ஆ ஆ.
ஆமாம்
வருஷம் ஃபுல்லாக காய்க்குமா சார் இது?
ஆமாம், வருஷம் ஃபுல்லாகவே காய்க்குது.
எப்பவுமே அப்படிங்களா?
ஆமாம், வருஷம் ஃபுல்லாகவே காய்க்குது.
ஆ ஆ.
மழை காலத்தில் சப்புன்னு இருக்கும்.
ம்.
நமக்கு வெயில் அடிக்க அடிக்க நல்லா டேஸ்ட்டாக கிடைக்குங்க.
அப்படிங்களா?
இது வந்துங்க நம்ம பூங்கோணத்தில் நம்ம ஃப்ரெண்டு கோபி இருக்காப்புல, அவர் வந்து நிறைய சில பழக்கன்றுகள் கொடுத்தாரு.
ம் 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 ம்
ஒரு வெரைட்டியான ஒரு 50 பழக்கன்றுகள் இந்த இடத்துல வைங்க, கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாப்புலைங்க.
ம் ம்.
அதுமாதிரி இந்த மங்குஸ்தான் ஃப்ரூட்டு இது பாருங்க, இதுதான் மங்குஸ்தான்.
மங்குஸ்தான். ஆ.
இது வந்து பழங்கள்லே பழத்தோடைய ராணின்னு சொல்லுவாங்க இதை.
அப்படிங்களா? ஆ ஆ.
ஆமாம், அது இங்கே வந்து நான் எனக்கு டவுட்டு தான், வருமா வராதா அப்படின்ட்டு.
வருமான்ட்டு. ஆ.
உடனே நம்ம ஃப்ரெண்டு அவர் கோபின்னு சொல்லிட்டு இருக்கார், அவர் நர்சரி வச்சுக்க. அவர் வந்து இல்லைண்ணா நீங்கள் வைங்க, வச்சு பாருங்கள், இவ்வளோ தூரம் ட்ரை பண்ணுறீங்க, இதை வச்சு பாருங்கன்னாரு.
ம் ம்
சின்ன கண்ணாக கொடுத்தாருங்க. இது நல்லாவே வருது. இதில் இன்னும் கொஞ்சம் ஸ்டெம்புனா நட்டு க்ரீன் ஹவுஸ் மாரி போடணும்.
ம் ம்
இதை போட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் வாடாது.
ம் ம். வெயில் வெயில்.
ஆமாம், கொஞ்சம் வெயில் கொஞ்சம் கம்மியாக இருக்கணும்.
ஓ ம்.
இது கொஞ்சம் ஃபுல் வெயில் இருக்கும்போது வெயில் நேரத்தில் கொஞ்சம் தாங்காது.
ஆ ஆ.
அதனால் நம்ம கேஎம் கார்டனில் நம்ம வச்சு பார்த்துட்டு நல்லா க்ரோத்துனா நல்லா வருதுங்க.
சரி சரி சரி.
அடுத்தது அந்த க்ரீன் ஹவுஸ் மாரி கொஞ்சம் போட்டிங்கன்னா இது வந்து காய்ப்பது உலகத்திலே நம்பர் 1 பழன்றதுக்கு பழங்களின் ராணின்னு சொல்லுவாங்க.
இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அது பழங்களின் ராணி. <laughs> சரி சரி.
அதனால் இங்கே நல்லா வருதுங்க இதுவும்.